பாசமுள்ள பாண்டியரு. அட்ரா குத்துற வாயில அவள இங்க இருக்கிற வர்ற கட்டழகு பெட்டகமே
அட்ரா அப்படிடா கதை கட்டி. ஏய்
ஏத்தா, உங்க வீட்டுல கிணறு இருந்தா இறக்க வேண்டியது, இங்க வந்து தண்ணி இறக்கிறியாத்தா?
அதான் அது கூட இறக்க தெரியலடா.
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி.
ஏய் ஓட்டக்குடம்
அது ஓ அது ஓட்டக்கூட ஒழுகுது.
போடுங்க.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி முத்தம்மா முத்தம்மா.
சரி, இங்க பாரு, நம்ம ஆட்டம் பாட்டம் இருந்துட்டோம், பறவைகளை விரட்ட மறந்துட்டோம்.
ஆமா ஆமா,
பறவை எல்லாம் வருது. ஆலோலோ.
பூரா விரட்டிடுமா? பூரா அஞ்சு வீட்டுக்கு போங்கத்தா.
என்னது?
காட்டுக்குள்ள வந்திருக்கா பறவைலாம் விரட்டாம பக்குவப்படுத்தி.
பாடுங்க பாடுங்க.
ஆமா. ம் நான்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சா ஆலோலமே.
ஆளோ ஆளோ
ஏய் என்னடி
ஆளோ சோ நான் தான் கொண்டி பஸ்.
அண்ணங்கள தரகல பெருந்தொல்லையா, ஐயோ இத விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இருந்தாதையா.
ஆறு வாரம் போடுவது உங்க பாஷையா. சோ
அம்மா நான் தோழி, நீங்க நீங்க தோழி.
ஆ சரிடி.
நான் சொன்ன மாதிரி வள்ளியம்மா என்ன சொல்றேனோ அது படி நடந்துக்கணும்.
ஆ
ஓகேவா?
யார் வள்ளிங்க?
நான் தான் வள்ளி, நான் தான் வள்ளி.
நீங்க தான் தலைவியா?
பொய் பொய் பொய்.
தலைவி சொன்ன மாதிரி தோழி நீங்க நடந்துக்கணும்.
சரி.
ஆள் நிமிஷம் பறவை விரட்டணும்.
ஆ
வந்தா பார்ப்போம், வந்தா நம்ம பெட்டி தூக்கிட்டு ஊருக்கு போவோம்.
சரி ஓகே. இங்க பாருங்க, வாடி. இங்க ஒரு அண்ணன் வந்து முதல் காவல்ல இருப்பாரு, நீ இரண்டாவது காவல்ல இல்ல, நான் பரன் மேல ரெண்டு மூன்றாவது காவல் வைப்பேன்.
ஆமா ஆமா, சரி சரி,
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா என்கிட்ட சொல்லி அனுப்பணும், வரவேற்பு கொடுக்கணும்.
நல்ல சரி.
சரியா? போய் காவல் பாப்போமா? சோ
ஈட்ட ஆச்சுட்டு வாங்க. நான் என்ன
<laughs>
ஆ
ஆ அதான். ம்
ஆமா ஆமா. ஆ கை ஜாலி வந்து ஆ வருமா?
போத்தி பாடடி பொன்னே,
தேவர் காலடி மண்ணே தெற்கு தசாண்ட மன்னரிடம்தான் முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகனாதா போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே தெற்கு தசாண்ட மன்னரிடம்தான் முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகனாதா
போத்தி பாடடி பொன்னே, நம்ம தேவர் காலடி மண்ணே.
என்ன சொல்ல மண்ணு பாடடிங்கிறாங்க மத்தவங்க கண்ணு படும். என்ன சொல்ல மண்ணு படும் மத்தவங்க கண்ணு படும். அந்த கதை இப்ப உள்ள சந்ததிங்க கேட்க வேணும். நம் உயிர்க்கு மேல மான மரியாதை மானமிழந்தாலே வாழ தெரியாது. பெருசெல்லாம் சொன்னாங்க சொன்னபடி நின்னாங்க குணத்தால் மனத்தால் கலை மானானாங்க.
போத்தி பாடடி பொன்னே, நம்ம தேவர் காலடி மண்ணே.
இல்ல இல்ல, இது வரைக்கும் எங்கேயும் பாடினதில்லை அவங்க அந்த பாட்டு. நம்ம ஊருக்காண்டி தெரியாது அவங்க.
ஆ.
தீனாத்துகளை ஆனந்தனோ
ஆளிலை மேல் துயிலும் அனந்த சயனன் மருகா அகில புவனம் யாவும் ஆர்ப்பு வைகுந்தநாதா என யாழும் ஸ்ரீதேவி மணவாளா.
கணநாளும் ஸ்ரீதேவி மணவாளாய்
உடையாவும் தீர்க்கும் குணசீலா முகுந்தா என யாழும் ஸ்ரீதேவி மணவாளா. பார்வதி சோதரனே பரமனின் மைத்துனனே கார்முகில் நிறத்தோனே காளிங்க நர்த்தனே.
நாதி நேரத்தனே
நாராயணாயம் நாமத்தை உடையோரே.
நாராயணாயினே நாமத்தில் வினேதோனே
நாராயணாயம் நாமத்தை உடையோரே நாமகள் நாவில்
நாமதையில் நாவே
நாமகள் நாவில் நபின்றிடல் செய்பவனே.
நாவி நடித்து நகலே
நாமகள் நாவில் நபின்றிடல் செய்பவனே என யாரும் ஸ்ரீதேவி மணவாளா.
கணவாளும் ஸ்ரீதேவி மணவாளா
உடையாவும் தீர்க்கும் குணசீலா முகுந்தா என யாரும் ஸ்ரீதேவி மணவாளா.
நாராயணா ஓம் நமோ நாராயணா.
இது தருணம் என யாரும் ஸ்ரீதேவி மணவாளா. உலகில் என யாரும் ஸ்ரீதேவி மணவாளா. கற்கஜனது கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகையென மொழிந்திடு என யாரும் ஸ்ரீதேவி மணவாளா. சீர்பற்றிடும் திருமால் முகுந்தனை பாரோர் ஏற்றிடும் பழனி எப்பணிய தலமதில் நிலத்திடும் தயமுறி நடுவனே என்னை யாரும் ஸ்ரீதேவி மணவாளா.
சக்திக்கும் சக்திக்கும் இடையினில் பக்திக்கும் முக்திக்கும் முடிவினில் பதம் தொழுதே நல்கிட்டம் தருமானி சிரம் தாளிட்டேன் பரம் தாமணி என்னையாலும் ஸ்ரீதேவி மனபாலா. திக்திக்கும் சக்திக்கும் இடையினில் பக்திக்கும் முக்திக்கும் முடிவினில் பதம் தொழுதே நல்கிட்டம் தருமானி சிரம் தாளிட்டேன் பரம் தாமணி. ததிங்கிடதம் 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 என்னையாலும் ஸ்ரீதேவி மனபாலா மனபாலா
மணவாளா.
ஹரிஓம் நம மனபாலா. நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நாராயணாய நமக. காரணத்தின் பூரணத்தில் கருத்திலே கொண்டு பாரதம் முடியும் நாராயண புகழ்பாடும் நாரதன் என்னும் பெயரை பெற்ற நான்
நாரதரா வேடம் தாங்கி நடிக்கும் தம்பி மணிவண்ணன் அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக அந்த நூலாடைய பொன்னாடையா போத்தி கௌரவப்படுத்துகிறோம். வள்ளியாய் வேடம் தாங்கி நடிக்கும் எங்கள் அப்பா முன்னால் உள்ள எம் எம் முத்தப்பா தேவர் பேத்தி ஆகிய மதுரை மீனாட்சி அவர்களுக்கு இந்த நூறு ரூபாயை அன்பளிப்பாக அளித்துள்ளார். சிவா என்ற புலித்தேவன்.
ஆரியனுக்கு மரியாதை செலுத்திய மாபெரும் விழா கமிட்டியாளர்களுக்கும் செம்பனறிஞ்சி கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் சார்பாக எங்கள் அண்ணன் எம் எம் ராஜா அவர்களின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை பணிவன்போடு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி இந்த இனிய நேரத்திலே கூறிக்கொண்டு பணிகளை தொடங்குகின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இனிமேல் இருக்காது சுணக்கம் என்று கூறிக்கொண்டு அந்த மதுரை மீனாட்சியே இங்கு வந்திருக்கிறது என்றால் எங்களை எல்லாம் வாழ வைப்பதே அந்த ஆட்சி அல்லவா?
என்ற காரணத்தினால் காரணத்தின் பூரணத்தில் கருத்திலே கொண்டு வாரணம் முடியும் நாரணன் புகழ்பாடும் நாரதன் என் பெயரை பெற்ற நான் இன்று அதிகாலையில் எழுந்து கர்ம அனுஷ்டானங்களை முடித்து கதிரவனை தரிசித்து கையிலே எங்கிரி சென்றடைந்தேன். அங்கே நாலு எழுத்து பொரு நடுவே நரம்பு இருக்கும் காலும் தலையும் சேர்ந்தால் கடைசாதி மேலாக ஒட்டு முதல் எழுத்து முதல் மூன்றாம் எழுத்து விட்டார் பரமனுக்கு வீடு என்று சொல்லக்கூடியது நாலு எழுத்து கூடுகிறது புகையிலை. புகையிலை இந்த வார்த்தையிலே பூ என்கிற எழுத்தையும் ஈ என்ற மூன்றாவது எழுத்தையும் எடுத்து விட்டால் அடுத்து இருக்கக்கூடியதுதான் அந்த கையிலை. அப்பேற்பட்ட கையிலை மலையில் விட்டிருக்கக்கூடிய அத்தியிலே கரம் மத்தியிலே நடு மத்தியிலே இந்த உத்தியிலே நெத்தியிலே சதாசிவன் விட்டிருப்பானது நேர்மையாய் பாரடி வாழை பெண்ணே என்று போற்றக்கூடிய மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் அவர்தான் சிவபெருமான். அவரை தரிசித்தேன். அவரின் இடர்பாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆரணத்தை நாரணத்தை ஏகபத்தை கண்டத்தை அம்பரத்தை ஆதியானன் காரணசக்தி கமலவத்தி கமலமலர் கருணை மலர் காட்சி தந்து வாரணத்தில் சீரணத்தில் கும்பரத்தில் செம்பரத்தில் அம்பரத்தில் சிவகாமத்தில் பூரணத்தில் பொற்கோலமான திருபத்தாயை பூரண மகேஸ்வரியை புகழ்வே நானே என்று சொல்லக்கூடிய இச்சா சக்தி கிரியா சக்தி யோக சக்தி ஞான சக்தி அந்த பராசக்தி இல்லை என்றால் நமக்கு ஏது புத்தி, அவளை அடைந்தால் ஏற்படும் சித்தி என்று போற்றக்கூடிய அந்தர நாட்சியை கண்டு அவளுக்கு செய்துவிட்டேன் தொண்டு. அடுத்து வைகுந்தம் என்று அங்கே காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட மக்களுக்கெல்லாம் அடியலக்கு மாயழகன் மாய அவதாரன் என்று போற்றக்கூடிய திருவுக்கும் திருபாகிய செல்வா தெய்வத்திற்கரசி செய்ய கண்ணா உருவச்சந்துடர் ஆளி வல்லானை உலகொண்டவரமாய் திருமார்பா ஒருவரு காற்றி வைய வகையென்னால் உடனின்று ஐவருள் என்னுள் புகுந்து ஒழியாது அபித்தினுடன் என்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசையல் என்ற அம்மானை என்னும் அருளாசிகள் தனை விளங்கும். மெட்சதிரு வேங்கடபா வெண்பாவிற் பாதிகள் இசையிலும் சன்மம் வியவவா மச்சா கூர்மா கோலா ராம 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 ராமா கோபாலா மாபாபா என்னும் பத்தவதர கதாபாத்திரத்தை பார்த்தேன். அவரின் வளர்ந்த மார்பிலே குடிகொண்டிருக்கக்கூடிய நதவாட்டி மகாலட்சுமி கடாட்சங்களை பெற்று சுவர்க்கமத்திய பாதாளம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட கண்டத்தை படைக்கக்கூடிய அதிபதி பிண்டக்கடவுள் என்று போற்றக்கூடிய தந்தை பிரம்மதவனை பார்த்தேன். ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரமன் தான் இருந்து வாசி முடிக்கிறான். பகிரண்டங்களிலே பிண்டம் முடிக்கிறான். இந்த கண்டம் திகழு அப்பேற்பட்ட பிரமணி நாவிலே குடிகொண்டிருக்கக்கூடிய எனது தாய் கலைவாணி நீயுலகில் இருப்பதும் கல்வியினர் கவிவல்லோரின் நிலையாக புறப்படவும் அவர் நாவில் குடிகொண்டிருப்பதும் விஷமே என்றோ சிலைவனனாய் புயம் கடினிந்து சீவனுற்றான். தலையாவி கொடுத்திரும் செங்குந்தரும் உயர் நிலையாக பெற்றிட நீங்கள் எல்லோரும் தயை செய்வீர்களே. புலவர்களும் புரவலர்களும் பாவலரும் நாவலரும் அணிந்து போற்றும் அன்னையின் கலைவாணியில் உதிபாடி அமரேந்திராதி தேவர்களை சந்திக்கும் எனும் இதுவரையின் சேவைக்கு தேவையான கலகத்திற்கு இடம் கிடைக்காத காரணம் என்னவாக இருக்கலாம். நாராயணா அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கலகப்பிரியா நாரதா என்பார்கள் உலகத்தவர்கள். இறந்தாலும் எங்கு சென்றாலும் கலகம், இரவிலும் கலகம் பகலிலும் கலகம், கலகத்தை செய்து உலகத்தை உய்ய வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் மூன்று வித கலகம். கலகத்திற்கு அடியெடுத்து கொடுக்கக்கூடியது அந்த ராமனுக்கெல்லாம் சொந்தக்காரன் அந்த ராமதாஸ் அல்லவா? ஆகையினால் எனது எண்ணத்திலே குடிகொண்டுள்ள அந்த கண்ணன் அல்லவா, அழகமலையான் அல்லவா, அவரை பணிந்து நமது காரியங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றால் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றாள் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
பார்த்தால் அழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவா கையாவா.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் இதையிலே கண்ணன்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு மனை புகுந்தான்.
சிறையிலேதான் அவன் பிறந்தான், மலையில் வேறு மனை புகுந்தான்.
உறவறியாதே குழந்தைக்கெல்லாம் உறவறியாதே குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் இதையிலே கண்ணன்.
அடையா கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் ஏடு.
அடையா கதவு அவள் வீடு, அங்கே என்பது அவள் வீடு.
அடைக்கலம் தருவார் நடப்பது நடக்கும் அவன் திருவடியை நடமாடு நடமாடு.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன்றாள் இடையிலே கண்ணன்.
பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவே என்றாள் பாரதி
கண்ணல்.
அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்றால் இதையே கண்ணன். இப்படியெல்லாம் ஆண்டவன் படைப்பில் அத்தனைக்கும் அறிவை படைத்திருக்கிறான். காரணம், மரத்துக்கு ஓரறிவு, புழுப்பூச்சி ஈரறிவு, மீன்களுக்கு மூன்றறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு, மிருகங்களுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு ஏன் கொடுத்தான்? இது நல்லது, இது கெட்டது, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது உண்ணலாம், இது உண்ணக்கூடாது என்று பகிர்வதற்காகத்தான் மனிதனுக்கு ஆறறிவு கொடுத்திருக்கிறான். தூங்கும் போது மூச்சு சொல்லி மாறி போனாலும் போச்சு. அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகமும் இல்லை. அதே நேரத்தில் அருளும் பொருளும் இல்லை என்ன எவர்களுக்கும் எந்த உலகமும் சொந்தமில்லை என்ற காரணத்தினால் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் மணி புங்கவர்களும் கருடர், கின்னரர், கிம்பருடர், வித்யாதரர், யக்ஷர், காந்தர்வர் என்று போற்றக்கூடிய இப்பேற்பட்ட தேவர்கள் வாழக்கூடிய உலகத்திலே அருள்மயம் இல்லை என்ன அவர்கள் உலகத்தில் வாழ்வதற்கே வேலைகள் கிடையாது. பொருள் என்று நிறைந்ததுதான் இந்த உலகத்திலே மனிதனுடைய வாழ்விலே அவசியம். கல்லற பகவரும் சில்லறை என்ற பணத்தை, சொத்து சுகத்தை பார்த்தும் பாராம ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வாரி வாரி அள்ளி கொடுத்தார் அல்லவா? அப்பேற்பட்ட வள்ளல் மகான் யார் அவர் அப்படின்ற
ஆ. ஆ.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு தானே எதிர்பார்க்குற?
அதுக்கான கேட்டுக்கணும்ல.
இல்ல, அதெல்லாம் இல்ல.
படைக்கு அஞ்சா வீரரம்மா, பாரதம் போட்டும் தலைவரம்மா, முக்குள வம்சத்தில் பிறந்தாரம்மா, முத்துராமலிங்கே தேவரம்மா. படைக்கு அஞ்சா வீரரம்மா, பாரதம் போட்டும் தலைவரம்மா, முக்குள வம்சத்தில் பிறந்தாரம்மா, முத்துராமலிங்கே தேவரம்மா.
படைக்கு நஞ்சா தலைவரம்மா,
ராமநாட்டின் தலைநகரம் பார்ப்புகள் பதும் பொன்னகரம்,
பார்ப்புகளும் பொன்னகரம்.
நாட்டு நல்ல மகன் நம்மை விட்டு பிரிந்த தங்கம் பிரிந்த தங்கம்
படைக்கு அஞ்சா தலைவரம்மா,
பாரதம் போற்றும் தலைவரம்மா முக்குல வம்சத்தில் பிறந்தாரம்மா முத்துராமலிங்கே தேவரம்மா. படைக்கு அஞ்ச
தலைவரம்மா.
பூமியில் அவர் போல் ஞானி இல்லை, பொன்னும் பொருளில் ஆசை இல்லை. பூமியில் அவர் போல் ஞானி இல்லை, பொன்னும் பொருளில் ஆசை இல்லை. பக்தி என்றும் வெறுத்ததில்லை, பாசம் என்றும் கொடுத்ததில்லை, வெறுத்ததில்லை.
படைக்கு அஞ்சா தலைவரம்மா, பாரதம் போற்றும் தலைவரம்மா.
இருந்தாலும் காலத்தை நேரத்தையும் அனுசரிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலதான் எங்க செல்லாலும் கருப்பஞ்சார் கடற் கடலில் இறங்கினாத்தான் நமக்கு வந்து கருப்பஞ்சாற்றை வந்து அனுபவிக்க முடியும். அப்படி என்ற காரணத்தினால் நாம எங்கு சென்றாலும் பெருமிதமாக இந்த உலகத்துல வந்து அவரவர்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய மண்ணு என்று சொல்லக்கூடியது ஒரு பெண் அல்லவா, பூமி தாய். பூமிதான் சகலத்தையும் சகல சீவராசிகளையும் தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடியதுதான் இந்த மண்ணு. மண் இல்லாமல் எதுவுமே நம்ம இயங்க முடியுமா? ஆகையினாலதான் இந்த மண்ணு என்று சொல்லக்கூடிய பெண்ணு, அந்த பெண்ணுக்கு முதல்ல மரியாதை தத்துவம் கொடுக்கக்கூடியதானே நமது மாபெரும் பகுதிகள் மனிதர்கள் எல்லோரும். தாயை வணங்க வேண்டும், தகப்பனை வணங்க வேண்டும். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று எடுத்து காட்டக்கூடியது நமது தென்னாட்டினுடைய செந்தமிழ் நாடன்னும் போதினிலே இன்ப தேன் வந்து வாயுது நாவினிலே, தந்தையின் பேச்சனும் நாவினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படி என்று போற்றக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தையை சொன்ன மாபெரும் மனிதனும் நமது தென்னாட்டு சீமை என்ன பாரதியார் அல்லவா. ஆகையினால அப்பேற்பட்ட புகழாரம் படைக்கக்கூடிய இந்த பகுதிகளை நம்ம சொல்லணும்னா தாயை வணங்கி பிறகு நமது கழகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினாலதான் அம்மா
நீ சுமந்த பிள்ளை
சிறகொடிந்த கிளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயோ அன்னை ஓராலயோ.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்ததில்லை.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமலே
மனிதனோ மிருகமோ தாயில்லாமே ஏது?
அன்னை சொல்ல வார்த்தையன்று நினைவில் வந்தது, அன்பு தந்த சொல்லே தாயில் வடிவில் வந்தது. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்ததில்லை.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதே, உலகிலே உண்மையோ நீரில்லாத மேனோ,
உலகிலே
மீண்டும் எந்த மண்ணிலே வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று பார்க்க வேண்டுமே.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்ததில்லை.
எல் கண்களும் எல் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே
அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
அம்மா. இருந்தாலும் வந்து இருக்கக்கூடிய ஒரு நந்தவன சோலை, இப்பேற்பட்ட பூங்காவன சோலையை பார்த்தவுடனே வண்ண வண்ண மலர்களில் மறு நறுமணம் கலர்ந்த பாடையும் ஊர்ந்து செல்லும் நீரோடைகள் முதல் நீந்தி செல்லும் மீன்களும் எவ்வளவு அற்புதமாக இருக்கின்றது. அடர்ந்த வனம், கந்தவனம், நர்மத வனம், பரிகிளி வனம் என்று போற்றக்கூடிய இத்தனை வனங்களுக்கு மத்தியில் யாம் வந்திருக்கக்கூடிய வனமோ குறிஞ்சி வனம் அல்லவா? சிந்தை அடக்கி சிறு புலன்களை காற்றடக்கி விந்தை அடக்கி வீரியத்தால் வீழ்பவன் மனிதனும் தெய்வமாகலாம். ஆங்காரம் உள்ளடக்கிய ஐம்புலன்களை சுற்றறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலம் என்ற காரணத்தினால் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக குயவன வேண்டன அப்படி என்ற காரணத்தினால்தான்
ஆ, என்னாச்சு?
மணியின் ஒளியனவே பாட்டிசைக்கும் மணிக்குயிலே ஒயிலே உலகத்திலே நிலை பெறவே வறுமையிலே வண்ண வண்ண பூமலரும் வனத்தினிலே லயித்திருக்கும் பூவன பாவை நீயடி, இதில் நான் பாடும் பாமர பாடல் கேளடி.
ஓ மணியே மணிக்குயிலே மாலை இளம் கதிரிலேயே
கண்ணில் தெரியும் வனமே காட்சியளிக்கும் வீரமே எண்ணத்தில் இன்பம் தன்னை கூட்டுவேனா. மண்ணில் வசிக்கும் எவரும் மண்மகளின் மேன்மைதனை எண்ணி எண்ணி புகழ் பெருமை சேர்க்குவே. ஞானியரும் யோகியரும் நாடி வந்து வேள்வி செய்யும் கேள்வி மன பெருமைகளை என்னவென்பே.
வேள்விமலை பெருமைகளை
தேவர்களும் வண்ண பண மேன்மைதனை வருகிற போட்டிடவே பழம் பெருகே. அத்தி வரும் நேரமம்மா ஆசை விளக்கேற்றுதம்மா பூமர பாவை நீயடி நான் பாடு பாமர பாடல் கேளு. குறிஞ்சியனும் நிலத்தில் குமரனின் அருள் கிடைக்கும் கந்தம் பெற வார்த்தை செய்த பாவையே. குமரனின் அருள் கிடைக்க குமரியின் வசம் கிடைத்து அங்கத்தில் பாட்டு செய்த பாவையே. கோடிமணி மோசனையில் கூடி வந்து தான் முடிக்க ஓடி வந்து கேட்டவரும் தேவதைகள்.
ஓடி வந்து கேட்டவரும்.